ஹலோ பீப்பர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Power. அந்த பக்கம் வீடியோ போட்டுட்டு வந்து இந்த பக்கம் பார்த்தா ஒரு செம விஷயம் நடந்திருக்கு. எஸ், நிவின் வந்து கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படிங்கிறது. ஏன்னா இது விஜயோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த கல்யாணம் பண்ணி ஃபஸ்ட்டு அவர் அங்கே வர்றதே ஒரு ட்விஸ்ட்டு தானே. ஸோ ஆனால் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காரு. அந்த காஸ்டியூமே ஃபஸ்ட்டு நமக்கு அடுத்த ஒரு கதையை சொல்லிடுச்சு. ஸோ இந்த இடத்துல அவர் கோவிலுக்கு வராரா காவேரி சொல்லி அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் பதில் கிடச்சிருச்சு, சொல்லி வந்திருக்காரு. கல்யாணம் பண்ணதுனால தான் இங்கே விஜய் வீட்டுக்கும் வராங்க. ஸோ ஒரு புது பெண் கல்யாணம் பண்ண அந்த இதில் எப்படி காவேரியும் நிவினும் அந்த இடத்துக்கு வராங்க அப்படிங்கிறதான் தம்பதிகளாக, ஓகேவா? ஸோ இந்த இடத்துல ஃபேமிலியில் எப்படி அக்செப்ட் பண்ணுறாங்க அந்த மோடில் தான் இருக்காங்க. ஏன்னா குமரனும் அந்த இடத்துல இருக்காரு அப்படிங்கிறதான். ஸோ ஃபார்ம் ஹவுஸ்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க, கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. நிவினும் பட்டு வேஷ்டி சட்டையில் இருக்காரு அப்படிங்கிறனால கிளியராக முடிஞ்சிருச்சு. இப்போ வீட்டில் எப்படி ஏற்றுக்கிறாங்க, இப்படி சமாதானப்படுத்துகிறாங்க அப்படின்றது இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொன்று என்னென்னா, இவங்க பாடிட்டு இருக்காங்களே, இதில் பின்னாடி பார்த்தீங்கன்னா விஜயோட ஷர்ட்டு, அந்த பட்டு வேஷ்டி சட்டை இருக்குல்ல, அந்த ஷர்ட்டு தான் அவர் அங்கே தொங்கிட்டு இருக்கிறது. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த சீன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த பட்டு வேஷ்டி சீன் வருது. எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. ஏன்னா இவர் இந்த மேரேஜ் வந்து கோவிலில் காவேரி என்ன சொல்லி கூட்டிகிட்டு வராங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கோவிலில் அவர் இந்த காஸ்டியூம் தான் இப்போ பாடிட்டு இருக்காருல்ல, அதே காஸ்டியூம் தான் வியர் பண்ணியிருக்காரு. பட் அங்கே பின்னாடி இருக்கிறது அந்த பட்டு வேஷ்டி இது. ஸோ இதுக்கப்புறம் எதுக்கு அந்த பட்டு வேஷ்டி சட்டை போட்டு ஒரு காசு ட்ராக் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயம் மட்டும் யோசிச்சுட்டு இருக்கேன். மற்றபடி எல்லாமே ஓகே தான், ஆல் ஓகே. ஆனால் அது என்ன ஃபங்க்ஷன், ரெண்டு ட்விஸ்ட். அந்த ஃபங்க்ஷன் என்னவா இருக்கும், இந்த மேரேஜ்னால வீட்டோட ரியாக்ஷன் என்ன, மேரேஜோட ஹை வோல்டேஜ் அப்படிங்கிறது கம்ப்ளீட்லி டிஆர்பி ட்ராக் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஏன்னா இது நான் போன வீடியோலேயே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இந்த பாடலை வந்து எல்லாரும் அப்படியே உள்வாங்கி பயங்கரமாக எக்ஸ்பிரஷன்ஸோடு பண்ணாங்க. நிவின் வந்து அந்த ஃபெயிலியர் ஃபீல் மோடில் பண்ண மாதிரி இருக்குது. சுவாமி வந்து விஜயோட அந்த சந்தோஷத்தில் பாடுற மாதிரி இருக்குது. குமரன் எதுவும் தெரியாமல் அவங்களோட வைப்பில் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அந்த ஒரு பர்சனல் ஃபீல் பாருங்களேன், விஜய் தான் பயங்கரமாக கத்திட்டு இருப்பாரு. ஸோ ஓகே, ஓரளவுக்கு ஒரு ஹாப்பியான விஷயம் தான். அதில் அந்த ஷர்ட்டோட கலர் வேணால் கொஞ்சம் மாறி இருக்கலாம். வீட்டில் இருக்க ஷர்ட் ஒரே மாதிரி தான் இருக்குது, தெரில. நம்மளை குழப்பறதுக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் நம்ம தெளிவாகவே முயற்சி பண்ணுவோம் இருக்கிறதுக்கு. ஸோ ஓகே, பட்டு வேஷ்டி சட்டையில் விஜய் இருக்கிறது என்ன சீன் அப்படிங்கிறது கெஸ் பண்ண முடியல. இல்லை அது நம்ம குழம்பிட்டு இருக்குமாங்கிறது இருக்குது. ஆனால் கன்ஃபார்மு, ஆனால் என்ன மாதிரி சீனாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. அதே சிமிலர் டைமில் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், கல்யாணம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டில் ஒரு பெரிய அதிர்ச்சி இருக்குது. அப்போ நிவின் கல்யாணம் பண்ணிட்டார், அது ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் யமுனா இருக்காருங்களா, அவங்கக்கிட்ட இது வரைக்கும் விஷயத்தவே காவேரி சொல்லலை. அவங்க வந்து எப்படி மெச்சூரிட்டியாக எடுத்துக்குவாங்களா, ஹஹா கல்யாணம் ஓகேவா அப்படின்ட்டு டக்குன்னு எடுத்துக்குவாங்களா, அந்த நகர்வுகள் இருக்குது. இதெல்லாம் இந்த சீன்லாம் இப்போ தானே எடுக்கிறாங்க. அடுத்த வாரத்துக்கு இறுதியில் இல்லைன்னா அதுக்கடுத்த வாரம் தான் வரும். ஸோ மெல்ல மெல்ல தான் நகர்வுகள் வரும். ஸோ ஒரு அஞ்சு நாளாச்சும் ஒரு டிஃப்ரென்ஸ் வரும் சீன்ஸ் வர்றதுக்கு. அட்லீஸ்ட் புதன்கிழமையாச்சும் மூவ் ஆகிடும் அப்படிங்கிறதா. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டடியோன்.